ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள் இந்த வராகி என் வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டு விடுவாய் என்றால் என் குழந்தைக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த செய்தியை கேட்ட பிறகு நிச்சயமாய் நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வினை நிச்சயமாக பெற்று விடுவாய். நான் வேண்டுவது அதைதானே என்று இப்பொழுது நீ நினைக்கின்றாய் அல்லவா? நீ எப்பொழுது எனக்கு கொடுப்பாய் அந்த சந்தோஷத்தை என்றுதானே நானும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ பேசுகின்றாய். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வராகியானவள் அந்த பெரும் மகிழ்ச்சியை இன்று உனக்கு நிச்சயமாக தரப்போகின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதும் மற்றவர்களிடம் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். இந்த நாக்கு பிடித்தால் ஒன்று பேசும், ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அது இன்னொன்று பேசும். அதனால் அடுத்தவர்களை நாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்து கொண்டு சென்று கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. என் தங்கமே, நேற்று உன் வாழ்க்கையில் கிடைத்த தோல்வியை எல்லாம் மறந்து நாளை வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதனை நோக்கி நீ இன்றைய பொழுதில் என்னவெல்லாம் செய்கின்றாயோ அதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, எப்படி இரும்பை பழுக்க காய்ச்சினால்தான் அதை வளைக்க முடியுமோ அதுபோலதான் இந்த மனிதன் பாடுபடுகின்றவன் தான் வாழ்க்கையில் நிச்சயமாக பக்குவப்படுகின்றான். அந்த பக்குவத்தை தான் இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, பொதுவாகவே சிலரது வாழ்க்கை நன்றாக அமைவது அவர்களினுடைய முதல் பாகம் அவர்களின் பெற்றோரை பொறுத்து, இரண்டாவது பாகம் அவர்களுக்கு அமைகின்ற துணை எப்படி இருந்தாலும் இங்கு யாருமே தனக்கென்று வாழ்வது கிடையாது. யாரோ ஒருவரை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, சார்ந்து இருப்பது என்பது உன்னோடு இருப்பவர்கள் உனக்கு இரத்தத்தை கொடுத்தவர்கள். அதாவது இந்த உறவானவர்கள் உன்னுடைய இரத்த உறவானவர்கள். உன்னுடைய உடம்பில் ஓடுகின்ற இரத்தம்தான் அவர்களுக்கும் ஓடுகின்றது. உன்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உன்னுடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். இவர்களை சார்ந்து இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக மட்டுமே நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களை தாண்டி வாழ நினைக்க கூடாது. ஒருபோதும் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு நீ வரக்கூடாது.
எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னால் தனித்து நிற்க முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு வழிகளும் பிறக்காது. உன்னுடைய விழிகளை நீ மூடிக்கொண்டு இருப்பாயானால் வெற்றிகள் எதுவுமே உன்னை தேடி வராது. முயற்சிகள் இல்லாமல் நீ இருப்பாயானால் மகிழ்ச்சி ஒரு நாளும் கிடைத்து விடாது. வாழ்க்கையில் முயற்சிகளை செய்த மனிதன் ஒரு நாளும் தோற்று போவது கிடையாது. கோபம் கொண்டால் உறவு நிலைக்காது. பாவங்களை செய்தால் யாருமே உனக்கு நிச்சயமாக பரிவு காட்டப் போவதும் கிடையாது. ஆசையை அதிகமாக கொண்டாயானால் உறக்கம் இல்லாமல் போய்விடும். அமைதி கொண்டாயானால் எந்த ஒரு செயலையும் யதார்த்தமாக செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு வராது. எந்த ஒரு செயலையும் எதிர்த்தனமாக செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு வராது. என் தங்கமே, நிச்சயமாக எல்லாமே இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த வானம் கூட உனக்கு எல்லையாக இருக்காது. அதையும் தாண்டி என் பிள்ளை நீ செய்ய நினைப்பாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு வேதனையை கொடுக்கலாம் என் தங்கமே. ஆனால் எல்லாமே ஒரு நாள் உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காக தான் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். துன்பங்களை எல்லாம் தூரமாக வைத்துவிட்டு இன்பங்களை எல்லாம் உன்னுடைய இதயத்தில் வைத்து நம்பிக்கையை என்னாலும் உனக்குள் நீ வைத்து கொண்டிருப்பாயானால் வெற்றி எப்பொழுதுமே உன் வசமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் அனைத்து கேள்விகளுக்கும் நிச்சயமாக ஒரு பதில் ஒரு நாள் இருக்கத்தான் செய்யும். என் தங்கமே, வாழ்க்கையில் தேவைகள் என்ற ஒன்று என்னாலும் இருந்து கொண்டேதான் இருக்கும். தேவைக்காக தான் இங்கு ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் இன்னமும் பெரியவர்களிடம் அவர்களினுடைய தேவையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். என் பிள்ளையே, எல்லாவற்றிலும் முடிவே உன்னுடைய தேவைக்காக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேவைகள் இருக்கும் வரை வாழ்க்கையின் பாதைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் சில விஷயங்களை ஒருபோதும் நீ பாவத்தை மட்டும் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு. மனிதன் தான் செய்கின்ற பாவங்களின் பிடியிலிருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. தப்பித்து கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. எங்கு சென்றாலும் ஒளிந்து கொள்ள முடியாது. அந்த பாவத்தினுடைய கர்ம பலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்கு முன்னால் இருக்கும் பொழுது பயம் என்கின்ற நிழல் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் அதில் நீ அடைகின்ற சில பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாளும் உன்னால் மறக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எதையுமே நீ எதிர்நோக்காமல் இருந்து விட்டாயானால் வாழ்க்கையில் மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? என் தங்கமே, மாபெரும் மனிதர்கள் எல்லாம் ஒழுக்கமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கின்றார்கள். கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு கனவும் வாழ்க்கையில் நடக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் நீ விட்டு கொடுக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய புன்னகையை மட்டும் நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. அது ஒன்றுதான் இன்னமும் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வரும்பொழுதும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கின்றது. நீ அனுபவிக்கின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கும் அது ஒன்றுதான் காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் வேண்டுமானால் உப்பாக இருக்கலாம். ஆனால் அதுதான் அனைவரினுடைய வாழ்க்கையையும் இனிப்பாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்பதையும் நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டுமானால் இவர்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யாரெல்லாம் அன்பினை அதிகமாக கொடுக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக தேவைப்படுகின்றார்கள். அவர்களின் அன்பு உன் மனதினில் ஏதேனும் ஒரு தவறான கருத்துகள் இருந்துவிட்டால் கூட அதிலிருந்து உன்னை மாற்றி வெளியே கொண்டு வந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. என் தங்கமே, தன்மேல் விழுகின்ற அத்தனை ஒளி துளிகளையும் பிரதிபலித்து விட்டு தனக்கு பின் நிழல் என்னும் இருளை வைத்து கொள்ளும் பொருட்கள் அனைத்துமே வாழ்க்கையில் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய சோகங்களை எல்லாம் உனக்கு பின்னால் ஒளித்து கொண்டு உன்னுடைய புன்னகைக்கு உன்னுடைய புன்னகையை நீயே பிரதிபலித்து நீ நின்று விட்டாயானால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதை தான் நீ அதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, புரிதல் என்பது நீயாகவே உணர வேண்டிய விஷயம். யாராலும் கட்டாயப்படுத்தி உன்னை புரிய வைக்க முடியாது. என் பிள்ளையே, நடப்பதை ஒரு நாளும் மாற்ற முடியாது. ஆனால் நீ நினைப்பதை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை நீ எப்பொழுதும் நினைக்காதே. இன்று நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்கே என்பதை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கையின் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்துவிட முடியாது. உனக்கான பெருமகிழ்ச்சி இனி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.